ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது இரட்டை திருப்பதி தான். தூத்துக்குடி மாவட்டத்தில் திருவாலி திருநகரி என்ற ஒரு அழகிய கிராமத்தில் தான் இந்த இரட்டை திருப்பதி அமைஞ்சிருக்கு. இதுக்கான ரூட்டுனா திருச்செந்தூர் டு திருநெல்வேலி செல்கிற வழியில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. சோழ நாட்டு திருப்பதிகள் மொத்தம் நாற்பது. இது நவ திருப்பதியில் தூத்துக்குடியிலேயே மொத்தம் ஒன்பது திருப்பதிகள் இருக்குது. அதில் இரண்டு இரட்டை திருப்பதிகளாகவே சேர்ந்து அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த இரண்டு இரட்டை திருப்பதிகளையும் பார்த்தோம் அப்படின்னா தான் எழுபத்தி ஐந்தாவது திவ்ய தேசம் வந்து முழுமையாக பூர்த்தியாகும். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது அரவிந்த லோச்சனர் கோவில். இது கேதுவுக்குரிய கோவில். கேது பகவான் முக்தி பெற்ற தலம், சாப விமோச்சனம் நீங்க பெற்ற தலம். அதனால் ராகு கேது தோஷம் உடையவர்கள் இந்த கோவிலை வந்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. கேதுவுக்குரிய புனிதமான தலமாக இந்த அரவிந்த லோச்சனர் சன்னதி அமைஞ்சிருக்கு. இங்கே தாயாருக்கென்று தனி சன்னதி கிடையாது. ஏன்னா லட்சுமியும் பக்கத்துலேயே நமக்கு வந்து பெருமாளுடைய நமக்கு அமர்ந்த கோலத்தில் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இன்னொரு பேர் வந்து வரகுணவல்லி தாயாராகவும் கருத்தாடங்கண்ணி தாயாராகவும் பக்கத்து பக்கத்துலேயே நமக்கு வந்து காட்சி கொடுக்கறது இன்னமுமே சிறப்பு. திருமங்கை ஆழ்வாரால் பாடப்பெற்ற திருநாங்கூர்லேயே மொத்தம் நவ திருப்பதிகள் அமைஞ்சிருக்கு. அதுலேயே இரட்டை திருப்பதிகள் அமைஞ்சிருக்கிறது இன்னமுமே விசேஷமான ஒன்று. நம்ம இப்போ சுற்று பிரகாரத்தை தான் நம்ம சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய கோவிலாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது நமக்கு சின்ன கோவிலாக நமக்கு தெரியுது. பெரிய கான்கிரீட் ஆனாலும் மதில் சுவர் வந்து அமைச்சிருக்காங்க. ரெண்டுமே ஒரே பேஸ்லேயே வந்து கட்டப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு இரட்டை திருப்பதி அப்படின்ட்டு பேர் வந்திருக்கு. நம்ம இப்போ கொடிமரத்துக்கிட்ட இருந்து நம்ம வழிபட்டுட்டு அடுத்தது நம்ம தேவர் பிரான் கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் ராகுவிற்குரிய புனித தலமாக அமைஞ்சிருக்கு. இந்த இரண்டு கோவில்களுமே நடை திறந்திருக்கும் நேரம்னு பார்த்தோம்னா காலை எட்டரை மணியிலிருந்து ஒரு மணி வரையிலும், மாலை இரண்டு மணியிலிருந்து ஐந்து மணி வரையும் தான் இந்த கோவில் நடை திறந்திருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து பார்த்தாகணும். ஏன்னா கிராமத்திற்கு உள்ளார இருக்கிறதுனால சேஃப்டிக்காக என்ன பண்ணிடுறாங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு சாத்திடுறாங்க. அதனால் அந்த டைமிங்க்கு நம்ம வந்தோம் அப்படின்னா கரெக்டாக நம்மளால் பார்க்க முடியும். இது பார்க்க வேண்டிய தலங்கள். சர்வதோஷ பரிகார தலமாகவும் இந்த இரட்டை திருப்பதிகள் இருக்குது. திருமண தடை ராகு கேதால தடைபடுது அப்படின்னா நம்ம இந்த கோவிலை வந்து நம்ம வழிபட்டோம்னா அனைத்து காரியங்களும் சித்தி பெறும் அப்படிங்கிறது இந்த கோவிலுடைய ஐதீகம் கூறுகிறது. இதில் நின்ற கோலத்தில் தான் நமக்கு ராகு கோவிலில் வந்து தனியாகவே வந்து பெருமாள் காட்சி கொடுக்குறாங்க. உற்சவரில் தான் தாயாரும் ரெண்டு தாயாரோட வந்து பெருமாள் காட்சி கொடுக்குறாரு. மூலவர் வந்து ஒரே சிங்கிளாக, அதாவது வெங்கடாஜலபதி போலவே வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அதே கேது தலத்தில் தாயாரோடைய அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் விசித்திரமான இதாகவே இருந்தது. இங்கே நேராகவே நமக்கு சன்னதி கருடன் வந்து நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அடுத்தது நம்ம சைட்லேயே நமக்கு குட்டி குட்டி வந்து நிறைய நம்மாழ்வார்கள் இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நம்ம அதை சுற்றி பார்க்குற மாதிரி இருந்தோம்னா நம்ம சுற்றி பார்த்துட்டு வரலாம். இதில் நம்ம அந்த கோவிலை நம்ம எப்படி பிரகாரத்தை நம்ம சுற்றி பார்த்தோமோ அதே பேஸில் தான் இந்த கோவிலும் அமைஞ்சிருக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு தீராவும் நானும் வெளியில் வந்துட்டோம். இதில் வெளியில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அழகான ஒரு ஆற்றங்கரை, அதாவது புனித தீர்த்தம் வந்து அந்த கோவிலில் இருக்குது. அதில் வெளியிலேயே நமக்கு வந்து பிள்ளையார் சிலையும் அமைச்சிருக்காங்க. தொடர்ச்சியாக நம்ம தூத்துக்குடி மாவட்டம் இருக்கிற நம்ம திவ்ய தேசங்களை பார்க்க போகிறோம். அதற்கு எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.